காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவர் காணவில்லை.
அடடே, நம்ம பொண்டாட்டி நல்ல மூட்ல இருக்கா போல. பாட்டெல்லாம் நல்லா பலமால இருக்கு. இப்பயே போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுருவோம். நிம்மி, நிம்மி,
என்னையா நிம்மி நொம்மின்னுக்கிட்டு?
என்ன நிம்மி இம்புட்டு நேரம் சந்தோஷமா பாட்டு பாடிட்டு இருந்த, என்ன பார்த்தோன்னே இந்த கத்து கத்துற?
ஆமா, நல்லா இருக்க மூட உன் மூஞ்ச காட்டி ஸ்பாயில் பண்ற, அப்ப கோவம் தானே வரும்.
நிம்மி,
நானே இந்த பிரச்சனையெல்லாம் மறக்கணும்னு தான் பாட்டு கேட்டுட்டு உட்காந்துருந்தேன். என்ன குரல், என்ன வாய்ஸ், நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீ விட்றியா? வந்து சும்மா நொய்ய நொய்யன்னுக்கிட்டு அட்டை புட்டுன்னு குளிச்சு முடிச்சு வேலைக்கு கிளம்பு.
நான் எங்கிட்ட கிளம்புறது? நேத்தே டீ கடையில உட்காந்து பொழுத போக்கிட்டு வந்தேன். இன்னைக்கு எங்க போறது?
எங்க வேணா போ, ஆனா உனக்கு இங்க இடம் இல்லை. சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள இங்க வந்த அவனை நானே உன்னை வெளியே தள்ளி கதவை சாத்தி விட்டுருவேன்னு சொல்லிட்டேன். போ, முதல்ல குளிச்சுட்டு கிளம்புற வழியை பாரு.
ம்.
வந்துட்டான். ச்சே, நிம்மதியா ஒரு போனை பார்க்க முடியுதா? ஏண்டி நிர்மலா, சொல்லுமா என்ன காலையில இப்படி போனை தூக்கிட்டு வந்து உக்காந்துட்டியே, வேலை நடக்குமா சொல்லு? காலங்காத்தால வீட்டுல எம்பிட்டு வேலை இருக்கும், இப்படி உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்கவ. பாடி போய் வேலையை பாரு. இந்த மல்லிகா வேற வீட்டுல இல்ல, எங்கேயோ போயிட்டா. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணுமா, அவளும் வெளியே கிளம்பணுமான்னு இருக்கா. எனக்கும் இங்க பக்கத்துல ஒரு வேலை இருக்குடி, சரி போயிட்டு வந்துடுறேன். வரத்துக்கு எப்படியும் பன்னெண்டு மணி ஆயிடும். கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்க. மாப்பிள்ளை எந்திரிச்சிட்டாரா? ஆ ஆ அவருக்கு காப்பி போட்டு பிளாஸ்கில் ஊற்றி வச்சிருக்கேன், எடுத்து கொடு. டிஃபன் எல்லாம் இருக்குடியே, கட்டியே வச்சுட்டேன். போற மனுஷன்ட்ட மறக்காம கொடுத்து விடு. சரிம்மா சரிம்மா கொடுக்குறேன். நீ கிளம்புறதுனா கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். ம் சரி சரி, உனக்கு பசி எடுத்தா நாலு இட்லி எடுத்து போட்டு சாப்பிடு. ம் சரிம்மா. சரிடி வந்துடுறேன். மாப்பிள்ளைய நல்லா கவனிச்சுக்க. ம் ம் சரி வரட்டா? வாமா. என்ன செழிப்பு செழிச்சுக்கிற? ம் மாப்பிள்ளைய நல்லா கவனிச்சாதானே மாப்பிள்ளைய பக்கம் இருப்பாரு. எப்படி எடுத்தவங்க கவுத்தவங்க இருந்தா மாப்பிள்ளை பாட்டுக்கு போயிட்டாருன்னா அவ என்ன பண்ணுவா? கொஞ்சமாச்சும் விவரம் தெரியுதா அவளுக்கு? இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு பாட்டு கேட்க முடியல. என்னத்த பண்ண? இனிமே இந்த வீட்டுல யாரும் இல்லை, நம்ம பாட்டுக்கு பாட்டை பார்ப்போம். ஏங்க இன்னும் அந்த கிழவியும் அந்த குமரியும் மாறல அப்படிதானே சொல்றீங்க? ஏண்டி, கிழக்கு இருக்க சூரியன் மேற்கு கூட வரை உதிக்கலாம், நம்ம மாமியார் புத்தி மாறுமா சொல்லு? ஏங்கா அங்க இருக்கிற வரைக்கும் தான் என்ன நிம்மதியா இருக்க விடல. பொழுதனைக்கு ஏதாவது பண்ணி ஒம்புழுத்து விட்டுட்டு இருந்தாங்க. நாங்க தான் அவங்க ஒட்டு வேணாம் உரமும் வேணாம்னு கும்பிடு போட்டு இங்க வந்துட்டோம்ல. அப்புறத்து எதுக்கு நம்மள தேவையில்லாம சீன்றாங்க? எனக்கும் என் புருஷனுக்கும் ஆயிரம் இருக்கும், அதுல வந்து கூட நடுவுல நின்று இப்படி ஏத்தி விடுறதெல்லாம் நல்லாவா இருக்கு? என்னமோ சிறுபிள்ளைத்தனமால இருக்கு. உமா சொல்றது வாஸ்தவம் தானக்கா? ஒன்றும் இல்லை, ஒட்டும் இல்லை, உரமும் இல்லை, வீட்டை விட்டு வெளியே போ நாய்ங்களான்னு சொல்லி தானே அனுப்பிச்சிச்சுங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாம காலை போய் வயக்காட்டுல பார்க்கணும், அதுவும் கறியும் சோறு ஆக்கிக்கிட்டு? அடியே, அதுதான் அந்த கிழவி பிளான் பண்ணி போச்சுன்னு சொல்றேன்ல.
ஏற்கனவே உமானும் காளையனும் சண்டை போட்ட விஷயம் கிழவி காதுக்கு வந்திருக்கு. இதுதான் சமயம் ரெண்டு பேரையும் மொத்தமா அத்து விட்டுறலான்னு தான் கிழவி பிளான போட்டுச்சு. அதான் குறுக்க நான் ஊர் தலைவரையா அனுப்பி பேச சொல்லி எப்படியும் இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன்டி. எக்கா, ஒருவேளை மட்டும் நீங்க இதுல தலையிடலைன்னா என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? ரொம்ப நன்றிக்கா. அங்க இருந்த வரைக்கும் என்ன அதுங்கள்ட்ட வந்து நீங்க தான் காப்பாத்துறீங்க. இங்க வந்தும் எனக்கு ஒண்ணுன்னா நீங்க தானே முன்ன வந்து நிக்கிறீங்க. ஏண்டி, உனக்கு ஒண்ணுன்னா நான் வராம யாரடி வருவா? வார்த்தைக்கு உன்னை தங்கச்சின்னு சொல்றேன்னு நினைக்கிறியா? ரசத்துலயே நான் உன்னை அப்படிதான் பாக்குறேன். முள்ள வேற நீ வேற நான் என்னைக்கும் நினைச்சதில்ல. உனக்கு ஒண்ணுன்னா நான் செய்யாம யாரடி செய்வா? ஏக்கா கிறுக்கி இதுக்கு எது தழுவுற? நாங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் உனக்கு கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வரக்கூடாது. நீ அழுத வரைக்கும் போதும், அவமானப்பட்ட வரைக்கும் போதும். இனிமே உன் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி தான். இல்லடி, நானும் எம்புட்டு தான் தாங்குவேன். நானும் தைரியமா தான் இருக்கேன். ஆனாலும் நமக்கு பின்னாடி இம்புட்டு சதி நடக்குதுன்னு தெரியறப்போ மனசு கடந்து தவியா தவிக்குதுடி. ஒருவேளை மற்ற புருஷனுங்க மாதிரி என் புருஷனு கூறு கட்டு போய் நடந்திருந்தா இன்னைக்கு என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? அடியே அடியே காளையன் தம்பி, நீ இன்னைக்கு நேத்தா பாக்குற? உனக்கு முன்னாடில இருந்து தம்பியை பத்தி எனக்கு தெரியும். தம்பி அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. ஏதோ கொஞ்சம் மனசு சஞ்சலப்பட்டிருக்கு. தெரிஞ்ச குளத்துல கல்ல விட்டு எரிஞ்ச மாதிரி கிழவி வேற வந்து ஏத்தி விட்டுருச்சு. அதான் தலைவரையா விட்டு நல்லது கெட்டது எடுத்து சொல்ல சொன்னேன். இப்ப தம்பி கொஞ்சம் நல்லா தான் நடந்துக்கும். ஏய், சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, கட்டினவன் சரியா இருந்தா கோட்டை ஏறி கோழி பிடிக்கலாம்னு. எல்லாம் உனக்கு சரியாதான் அமைஞ்சிருக்கு. என்ன பாரு, ஒரு குடிகாரனை கண்ணிக்கிட்டு முன்னுக்கு பின்னு முன்னேறாம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் நிலைமைய நினைக்கிறப்ப உனக்கு எம்புட்டோ பரவாயில்லட்டியே. சரி வேண்டி வசந்தி, என் வீட்டுக்காரெல்லாம் ஒரு குறை சொல்ல முடியாது. ஆனா அவங்க ஆத்தாலும் தங்கச்சியும் தான் கடந்து சரியா தவிக்கிறாளுக. எப்படா குடி கிடக்கலான்னு அலையிறாளுகளே. இவர்கள்ட்ட வந்து எப்படி நான் வாழ்வேங்கிறத எனக்கு பயமா இருக்கு.
அட உமா, கவலை விடு. நீ என்ன இப்போ அங்கேயா இருக்க? இங்கே தனியாக தானே இருக்க. அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நாங்களாம் அப்புறம் எதுக்கு இருக்கோம்? நாங்களாம் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கலங்கக்கூடாது சொல்லிட்டேன்.
அம்மா, முதல்ல முகத்தை சிரிச்ச மாதிரி வெய்யு. எப்பா இப்படி ஓயாம போனை நோண்டிக்கிட்டே இருந்தா நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது.
நிம்மி.
என்னையா எப்ப பாரு நொய் நொயின்னுக்கிட்டு கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன்டி, சாப்பாடை கொடு, கிளம்புறேன்.
ஆமா, நீ படிக்கிற லட்சணத்துக்கு உனக்கு சாப்பாடு ஒன்று தான் கேடு.
நிம்மி, அப்படி சொல்லாத, சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடு.
ஆமா கொடுக்குறாங்க. ஏற்கனவே புல்லட்டை தொலைச்சிட்டு வந்துட்டேன், வேலையும் இல்லை. விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு உன்னோட சேர்த்து எங்க ஆத்தா என்னையும் வெளில துரத்திடும். நானும் என்ன பண்றான்னு தெரியாம இருக்கேன். எப்படிதான் மூணு வேளை சோறு தின்னுறியோ? ச்சே.
நிம்மி வேணாம், தேவையில்லாம என்ன பேசி கோவப்படுத்தாத.
ஓ, உனக்கு கோவம் வருமா? அதெல்லாம் நாலு காசு சம்பாதிக்க ஆம்பளைங்களுக்கு வரணும், உனக்கெல்லாம் வரக்கூடாது.
ம், எனக்கு சோறு வேணாம், ஒன்றும் வேணாம்.
ம், ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. உள்ள வேலையும் போச்சு. நானே என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கேன். சாப்பாடு வேறப்ப ரொம்ப முக்கியமா போச்சு. ம்.
பொம்பளையாவெல்லாம் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி நாலு காசு சம்பாதிச்சாதான் ஆம்பளையா? என்ன பேச்சு பேசுறா இருக்கு இவளுக்கு. நம்மளை அவமானப்படுத்துறதுக்குள்ள சேர்த்து இவளை செஞ்சு விட்டுறணும். ஒரு நாள் வரும், யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையே போயிடும். நான் கோடி கோடியா சம்பாதிப்பேன். அன்னைக்கு இவளெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்க வைக்கிறேன். அவன் புருஷன் போறதுக்கு இடம் இல்லையே, எங்க போவான்னு இருக்கா, கையில காசு இல்லையே, எப்படி சாப்பிடுவான்னு இருக்கா. அதெல்லாம் இல்ல, வெளில போ வெளில போன்னு துரத்துறாளே. அவ ஆத்தாளுக்கு உண்மை தெரிஞ்சிருமா, அண்ணன் தம்பிக்கு உண்மை தெரிஞ்சிருமா? இதுதான் இவளுக்கு பிரச்சனையா இருக்கு. நான் இவளுக்கு முக்கியமாவே படல. ச்சே, பொழுதனைக்கு உட்காந்துக்கிட்டு போனை நோண்டிக்கிட்டு இவளை விட்டா எனக்கு என்ன வேற ஆள் இல்லையா? நானும் வேலைக்கு போய் சம்பாரிச்சு காட்டுறேன், அப்புறமா பேசிக்கிறேன்.
நிர்மலா நிர்மலா, என்ன வீட்டை திறந்து போட்டுட்டு இவ எங்க போனா? என்ன இது பட்ட பகல் எப்படி தூண்ல சாஞ்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கா? பொழுதனைக்கு போனை நோண்ட வேண்டியது, ராத்திரி ஃபுல்லா கண்ணை முழிச்சு போனை நோண்டிட்டு பகல்ல எப்படி தூங்க வேண்டியது. என்ன பிள்ளைகளோ இதுங்க. ச்சே, அடுப்பாங்கரையில போய் வேலையை பார்ப்போம். தூங்குறவ கொஞ்சம் உள்ள போய் தான் தூங்கினா என்ன? வீடெல்லாம் திறந்து போட்டுட்டு இப்படி பட்ட பகல்ல நடு வீட்டில் உட்காந்து தூங்கினா வீடு விளங்குமா? எழுப்புனாலும் கத்துவா. எதுக்கு ஒம்பு, நம்ம போய் வேலையை பார்ப்போம். என்ன வெயில் என்ன வெயில், வீட்டுக்கு வந்தோடனே தண்ணி எடுத்து மோந்து கொடுக்க கூட ஆள் இல்லை. அந்த மல்லிகா இருந்தா கூட ஏதாவது எடுத்து கொடுப்பா. நான் பெத்ததுன்னு ஒன்று இருக்கே, அஞ்சு காசுக்கு பிரோஜனம் இல்லை. ச்சே, அத்தா கறிக்கு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து தருவோன் இருக்கா, நடு வீட்டில் கொரட்டை அடிச்சு தூங்கிக்கிட்டு இருக்கா. அடியாத்தி, இது மாப்பிள்ளையை கட்டி வச்ச சாப்பாடாச்சே. ஐயோ, மாப்பிள்ளை இன்னும் வேலை கிளம்பலையா? அது தெரியாம இவ தூங்கிட்டு இருக்காளா? இவள்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லிட்டு தானே போனோம். இவள அடி நிம்மி நிம்மியே பண்றதையும் பண்ணிட்டு இவளுக்கு தூக்கத்தை பத்தியா? அடியே நிம்மி நிர்மலா. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, நீயா இப்ப எதுக்கு தூங்குன? என்ன கொட்டின? என்ன ஆச்சுமா உனக்கு? வெயில்ல வந்தது மூளை கீழே குழம்பிருச்சா? கேப்படி கேப்ப, உன்னை பெத்ததுக்கு இதுவும் கேப்ப இன்னமும் கேப்ப. உன்கிட்ட என்னடி சொல்லிட்டு போனேன்? என்ன சொல்லிட்டு போனேன்? வெளியே போற வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னேன். அடியே அது இல்ல, அடுப்பாங்கரையில மாப்பிள்ளைக்கு சோறு கட்டி வச்சிருக்கேன், ஃபேஸ்கில் காப்பி போட்டு வச்சிருக்கேன் குடுன்னு சொன்னேனா இல்லையா? ஓ அதுவா, மாப்பிள்ளை வேலைக்கு போனாரா இல்லையா? சாப்பாடு அப்படியே இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு தூங்கிட்டாரா? எழுப்பி கூட விடாம நீயும் தூங்குற அப்படிதானே? ஐயோ அம்மா நீ வேற, அவரு வேலைக்கெல்லாம் போயிட்டாரு, அதுக்கு தான் இப்படி கொட்டி எழுப்பினியாக்கும். வேலைக்கு போயிட்டாரா? சோறு இங்க இருக்கு, எடுத்து கொடுத்து அனுப்பலையா நீனே? ஆமா, அவனுக்கு அது ஒண்ணுதான் குறைச்ச பாரு. என்னடி என்கிட்ட பேசாம தரையை பார்த்து பேசிட்டு இருக்கவ? ஐயோ அம்மா, அவர் வேணா நான் கடையில சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டாரு. அது கடையில சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டாரா? ஏண்டி காலையில எந்திரிச்சு மாப்பிளைக்காக சமைச்சு வச்சிருக்கேன், அவர் பாட்டு கடையில சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு தான் போவாரு. நீ தான் எடுத்து சொல்லி டிஃபன் கேரியரை கொடுத்து வரணும். நீ இப்படி எனக்கு என்னன்னு தூங்கிட்டு இருந்தா மனுஷன் அப்படிதான் போவாரு. ஏம்மா தூங்குனதே சொல்லாதம்மா, அவர் கிளம்புறப்பெல்லாம் முழிப்பாதான் இருந்தேன். என்னத்தை இருந்தியோப்பா. சரி விடு, போய் இந்த சோத்தை எடுத்துட்டு போய் மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துட்டு வா. ஆபீஸ்க்கு போய் கொடுத்தி. யாரு நானா? அப்புறம் நீ இல்லாம பக்கத்து வீட்டுக்காரங்களா போவாங்க? கட்டின புருஷனுக்கு சோறு எடுத்துட்டு போறது தானே பொண்டாட்டிக்கு நல்லது. அது உன் கடமை தானடியே. வா, நாலு காசு சம்பாதிக்காத வரைக்கும் நம்ம எப்படி வேணா நடத்திருக்கலாம். இப்போ அவர் லட்ச ரூபா சம்பாதிக்க போறவர், அவரை நல்ல மரியாதையா நடத்தினாதாண்டி அவர் நாளைக்கு நம்மள நினைச்சு பாப்பாரு. நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு தெரிஞ்சேன்னு சோறு கூட ஒழுங்கா போடலன்னு அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாரு, பார்த்து சூதானமா இருந்துக்க. போமா, என்னெல்லாம் போக முடியாது. அடிக்கிற வெயில நானே வெந்து போயிருக்கேன். வீட்டுக்குள்ள இருந்தாலும் உக்கரம் தாங்கல, இதுல வெளியே வேற சோத்த தூக்கிட்டு போவாங்களாக்கும். நான்லாம் போல போ. இப்ப முடிவா என்ன சொல்ற? முடியாதுன்னு சொல்றேன். அவர் தான் வெளில வாங்கி சாப்பிட்டுக்குவாரு, நீ பேசாம இரு. போ. உன்னை பெத்து தொலைஞ்சதுக்கு இன்னும் என்னென்ன செய்யணுமோ போய் தொலை. நானே போறேன். மாப்பிளைக்கு நானே ஆபீஸ் கொண்டு போய் இந்த சோத்தை கொடுத்துட்டு வரேன். இன்னும் ஆபீஸ்க்கு போறியா? ஆமா, எக்கோட போட்டு எப்படியோ போட்டுன்னு விடவா முடிக்கும். ஆயிரமே இருந்தாலும் இந்த வீட்டு மருமகனாச்சே, அதுவும் கோடீஸ்வர மருமகன், லட்சத்துல சம்பாதிக்க போறவரு. எனக்கு என்னன்னு விட்டுற முடியுமா? நீ போலனா விடு, நான் போறேன். ஐயோ அம்மா சொன்ன கேளு, வேணாம். என்னடி நீ போலனா விட்டுறணும், நான் போவேன். போய் என் மாப்பிளைக்கு சோறை கொடுத்துட்டு தான் வருவேன். ஐயோ அம்மா சொன்ன கேளு. ஐயோ கோபாலு, இந்த அம்மா உன்னை தேடி வருதே. ஆபீஸ்ல மட்டும் இவன் இல்லாத விஷயம் தெரிஞ்சிச்சு இன்னைக்கு எல்லாமே வெளியே வந்துடும். இன்னையோட அவனோட சேர்த்து என்னையும் எங்க அம்மா வெளியே தள்ளிடுமே. போச்சு, இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நேரம் ஆக ஆக பசி வயிறு கிள்ளுதே. கொஞ்சம் ரோசப்பட்டுட்டோமோ? எதுக்குடா கோபாலி இந்த ரோசம்? நீ ஏன் பசி தாங்க மாட்ட? கொஞ்சம் பொறுமையா பேசி சோத்து முட்டையை தூக்கிட்டாவது வந்திருக்கலாம். ச்சே, சரி இப்போ என்ன பண்றது? முழிச்சிருந்தா இன்னும் பசி அதிகமாக தான் எடுக்கும். செத்த நேரம் பார்க்கல இந்த பெஞ்சிலே கண்ணை மூடி தூங்குவோம்.